முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முட்கற்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்குத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தர்பதம் வைத்து பயிரவி திட்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு கூ குக்கு கூகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்புற்றல நட்புற்ற உணரை வெட்டு பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவள பெருமாளே. வணக்கம், நான் உங்கள் வெங்கடேசன். இது உங்கள் BPV Devotional. நன்றி.